ஏய் என்னடா விவேக்கு, கையில் கட்டப்பேட எங்கடா வேகமா போற?
அட வீட்டில் விசேஷம்ண்ணே, அதான் வெளியூருக்கு மளிகை ஜாமான் வாங்க போயிட்டு இருக்கேன்.
மளிகை ஜாமான் வாங்க இன்னுமாடா வெளியூருக்குலாம் போயிட்டு இருக்கீங்க?
ஏன்னு
இல்லடா விவேக்கு, நம்ம அம்பகரத்தூர்லேயே வீட்டுக்கு தேவையான அனைத்து மளிகை பொருட்கள், ஸ்டேஷ்னரி பொருட்கள், குளிர்பானம், அதே மாதிரி பிளாஸ்டிக் பொருட்கள், இது எல்லாமே தரமாகவும் விலை மலிவாகவும் நம்பர் ஒன் குவாலிட்டிலேயே கிடைக்குதே. ஹை
ஆனால் அது மட்டும் இல்லை, வீட்டு நிகழ்ச்சிகளுக்கு தேவையான தண்ணீர் bottle, paper roll, juice cup, tea cup, waste cover, இந்த மாதிரியான பொருட்களும் கிடைக்கிது.
அம்பகரத்தூர்லேயே முதன் முதலாக வாடிக்கையாளரே போய் பொருள் எடுத்து வாங்குற மாதிரி சூப்பர் மார்க்கெட் முறையிலையும் அமைக்கப்பட்டிருக்கு. ஹை ஹை ஹை
அண்ணா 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 அந்த Mini Super Market எங்கே இருக்குன்னு சொல்லுங்கண்ணே.
அந்த ஐ ஐ ஐ நம்ம அம்பகரத்தூர் சின்ன கடத்தூரில் புதுசாக திறக்க இருக்கக்கூடிய i-mart Mini Super Market தான் நம்ம அம்பகரத்தூரோட Mini Super Market. அதான்.
நீங்கள் ஃபோன்லேயோ இல்லை வாட்ஸ்அப்லேயோ கூட பொருட்களை ஆர்டர் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நீங்கள் ஆர்டர் பண்ண பொருள் குறைந்த அளவு இருந்தால் கூட சீக்கிரமாகவே உங்களுக்கு டோர் டெலிவரி செஞ்சு கொடுத்துருவாங்க.
ஏய் எங்கடா போற?
நம்ம i-mart Mini Super Market தானே போகிறேன்.
இருடா, இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது, அதே சொல்கிறேன் கேளு.
அது என்னண்ணே?
நம்ம i-mart Mini Super Market வர பதினாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை அன்னைக்கு தான் திறப்பு விழா கொண்டாடுறாங்க.
திறப்பு விழா சலுகையாக ஐநூறுரூவாய்க்கு மேலே பொருள் வாங்குறவங்களுக்கு பிளாஸ்டிக் கூடையும், அதே மாதிரி ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு மேலே பொருள் வாங்குறவங்களுக்கு பிளாஸ்டிக் வாளியும், ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு மேலே பொருள் வாங்குறவங்களுக்கு ஒரு பிளாஸ்டிக் ஸ்டூல் கொடுக்குறாங்க. மூவாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு மேலே பொருள் வாங்குறவங்களுக்கு ஒரு ஹாட் பாக்ஸும் கொடுக்குறாங்க. எங்கடா விவேக்கு?
ஆ அப்பயே போயிட்டான்.
அவனும் ஐமார்ட்டு போயிட்டானா? எங்கடா இவனையும் காணோம்? இவனும் ஐமார்ட்டு கிளம்பிட்டானா? சரி, அப்போ நானும் ஐமார்ட்டு கிளம்புறேன். நீங்களும் மறக்காம வந்துடுங்க. பிப்ரவரி பதினாலு புதன்கிழமை நம்ம அம்பகரத்தூரில் i-mart Mini Super Market டுக்கு.